Hi hello friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Happy Krishna Jayanthi wishes to all of you. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அழகாக கிருஷ்ணர் வேஷம், ராதை வேஷம் போட்டு நீங்கள் இந்த ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சமான ஒரு சில விஷயத்தை மற்றவங்களுக்காக நீங்களும் ஷேர் பண்ணலாம். அதனால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து டைம் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நல்ல நாட்கள், ஃபெஸ்டிவல் டேஸ்லலாம் வந்து சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக போடுறது ரொம்ப விசேஷமானது. கண் திருஷ்டி இருந்தால் விலகும், வீட்டுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு விசேஷமான நாட்கள் தவற விடாதீங்க, கண்டிப்பாக தூபம் போடுங்க. அதுக்கு என்ன யூஸ் பண்ணணுன்னா சாம்பிராணி, பால் சாம்பிராணி யூஸ் பண்ணிக்கோங்க. குங்குளியம் கிடைக்கும். குங்குளியம் கிடைச்சதுன்னா அதையும் நல்லா தூள் பண்ணி நல்லா ட்ரையாக இருக்கணும். ட்ரையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புகை நல்லா சட சடன்னு வரும். வீடு ஃபுல்லாக முழுக்க உங்களுடைய கேஷ் பாக்ஸ் முதல் கொண்டு எல்லா இடத்துலையும் போட்டுருங்க. உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் அடிக்கடி வந்து சண்டைகள் வருது, இல்லை வந்து கடன் பிரச்சனை ஜாஸ்தி ஆகுது அப்படின்ட்டு நெகட்டிவாக சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா கூட வெண்கடுகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகும். கோகுல அஷ்டமியான இன்னைக்கு வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியங்கள் நிறைய அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க அவங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரியும் நிறைய ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ், ஸ்வீட் வெரைட்டிஸ் எல்லாமே செஞ்சு அவருக்கு படைப்போம். இன்றைக்கி நான் வந்து அவருக்கு பிடிச்சது, ரொம்ப ரொம்ப பிடிச்சது விசேஷமான இந்த அவல் பாயாசம் வந்து செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு வருஷமும் வந்து வேறு ஸ்வீட்ஸ் தான் நான் ரெடி பண்ணுவேன். இந்த வருஷம் வந்து ஒயிட் அவல் வந்து யூஸ் பண்ணி பாயாசம் பண்ணியிருக்கேன். குயிக்காக நம்ம இந்த பாயாசம் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் போட்டு அதில் முந்திரி திராட்சை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். அதுலேயே பார்த்தீங்கன்னா 1 கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். அந்த அவலை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வீடியோ கிளிப்பிங்ஸில் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதை நல்லா வந்து கோல்டன் ஃப்ரை வர மாதிரி வறுத்ததுக்கு அப்புறம் காய்ச்சின பால் வந்து அதுலேயே அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். பால் ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து நம்ம அதில் ஆட் பண்ணணும், மேலெல்லாம் படும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கணும். சுகர் வந்து 1 கப் அவலுக்கு 1 கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா சுகர் வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ் உங்களுக்கு எவ்வளோ ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்வீட் சேர்த்துக்கலாம். இதில் வேணும்னா நம்ம வந்து கோவா ஆட் பண்ணிக்கலாம். கோவா வித்தவுட் சுகர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த கோவா ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து 2 நசுக்கி போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் இறக்கும்போது முந்திரி திராட்சை சேர்த்து இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி சேர்த்து நான் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து அவருக்கு பிடிச்சமான பால், தயிர், வெண்ணெய் இது மூணும் கண்டிப்பாக வைக்கணும். நெய் வந்து தனியாக வைக்கிறாங்க சில பேர். நெய் வந்து நான் இங்கே தனியாக வைக்கல, ஏன்னா நம்ம மற்ற ஸ்வீட் ஸ்நாக்ஸில் எல்லாமே நெய் ஆட் பண்ணியிருக்கோம். முக்கியமாக வைக்க வேண்டியது வந்து பால், தயிர், அதுக்கடுத்து வெண்ணெய், இது மூணும் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாச்சும் எந்த செலப்ரேஷனாக இருந்தாலும் நம்ம செலப்ரேட் பண்ணுறோன்னா அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அதை செய்யும்போது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது நமக்கு கிடைக்கணும் அப்படின்றத வேண்டி தான் நம்ம ஒவ்வொரு பூஜையும் செய்கிறோம். ஸோ அந்த பூஜைகளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு நெக்ஸ்ட் டைம் கிடைக்கும்போது நம்ம என்ன பலன் நமக்கு வந்து அந்த ஒரு வருஷம் நம்ம பூஜை பண்ணதுக்கு நெக்ஸ்ட் இயர் நம்ம அதே பூஜையை ஃபெஸ்டிவலை செய்யும்போது நமக்கு என்ன பலன்லாம் கிடச்சிருக்கு அப்படின்றத நினச்சி அதே அந்த ஃபெஸ்டிவல் நடக்கும்போது நம்ம அதுக்கான நன்றிகள் வந்து கடவுளுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. இது முதல் விஷயம். அதுக்கடுத்து நம்ம திரும்ப திரும்ப ஒவ்வொரு வருஷமும் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செலவுகள்லாம் செஞ்சு பிரார்த்தனை எல்லாம் பண்ணுறோம். அதுக்கான பலன் கிடைச்சதுக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லிடுறோம். இன்னொரு விஷயம் என்ன நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, ஏன்னா நிறைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிச்னஸ் காட்டுறீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தப்பாக சில பேர் பேசுவாங்க, சில பேர் நல்லா அப்ரிஷியேட் பண்ணி பேசுவாங்க, சில பேர் நார்மலாக வந்து பூஜை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாம் எதுக்கு வந்து சில பொருட்கள்லாம் கடவுள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பொதுவானவர், எப்படி வேணால் வழிபட்டுக்கலாம். ஒரு சின்ன கல் வச்சு கூட வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன் ஆனால் நம்ம ஏன் வந்து இவ்வளோ பொருட்கள் வாங்கி வச்சு இவ்வளோ செலவுகள் செஞ்சு வழிபடுறோம் அப்படின்னா அது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அடுத்த வருஷம் நம்ம அதே வரலட்சுமி நோன்பு கும்பிடும்போது அந்த பொருட்கள் இன்னும் பல மடங்கு வந்து நமக்கு வெற்றியோட அது பெருகி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சில விஷயங்கள் பண்ணுறோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக ஒரு வெள்ளி பொருளாவது வாங்கணும் அப்படின்றதுனால நான் சின்னதாக வந்து ஒரு குத்து விளக்கு மாடல் வந்து வாங்கி இன்றைக்கி பூஜையில் வச்சுருக்கேன். அதை உங்களோட நான் அப்புறம் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து சில பேருக்கு ஒரு நாலேஜ் கிவிங்காக இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கிட் வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ இதுவும் வந்து சில பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த கிருஷ்ண ஜெயந்தி சமயத்தில் எனக்கே பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் நான் தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். முறுக்கு தட்டை எல்லாமே வந்து நான் வீட்லேயே தான் ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுவேன். பட் இந்த வருஷம் வந்து என்னுடைய பசங்க, என்னுடைய டாட்டர் அண்ட் சன் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன். ஸோ அவங்க இல்லாமல் எனக்கு செய்கிறதுக்கு இஷ்டம் கிடையாது. அதனால இந்த மாதிரி கிட் வாங்கி வச்சுட்டேன். கிருஷ்ணருக்கு முக்கியமாக வந்து நெய்வேத்தியம் என்னோடய கையால் தான் செய்வேன். வெங்காயம் பூண்டு எதுவுமே இல்லாமல் நெய் போட்டு பருப்பு சாதம், வடை, அதுக்கு அடுத்து பழங்கள்லாம் வச்சுருக்கேன். பானகம் ரெடி பண்ணியிருக்கேன். பானகத்தில் வந்து லெமன், சுக்கு, அதுக்கடுத்து வெல்லம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எதுலேயுமே வெங்காயம் பூண்டு இருக்காது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கிருத்திகையும் இருக்கிறதுனால முருகருக்கு தனியாக சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். ஸோ இத்தனை வேலையும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இப்படி தான் செஞ்சுருப்பீங்க. ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து நான் செஞ்சிட்டேன். எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக வந்து ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கொடுங்க. 2018இல் ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய சேனல். அந்த வருஷத்துல இருந்து நான் நிறைய வீடியோவில் என்னோட கிருஷ்ணரோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருப்பேன். அந்த ஸ்டாண்டிங் கிருஷ்ணர் மண் பொம்மை பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு இயர் கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கல்யாணம் ஆகிட்டு வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் என் மாமியார் வந்து என்னை வாங்கிட்டு வர சொன்ன அந்த கிருஷ்ணர் தான் அவர் இன்னும் இருக்கார். ஜஸ்ட்டு வந்து வைப் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுருக்கேன். அந்த பெயிண்டிங் கூட நான் ரீபெயிண்ட் பண்ணலை. ஏன்னா எனக்கு அது பாரம்பரியமாக பல வருஷங்கள் அது வீட்டு பூஜை அறையில் இருக்கணும் அப்படின்றதுனால அப்படியே வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாசல்லையும் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். தீப தூபம்லாம் வாசலில் முதல்ல காமிச்சிட்டு அதுக்கடுத்து பூஜை ரூமுக்கு வந்து தீபாராதனை காமிச்சிருக்கேன். லாஸ்ட் இயர் நாங்கள் செலப்ரேஷன்ஸ் பண்ணலை, நிறைய வீடியோஸில் சொல்லியிருந்தேன். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வருஷ கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் எல்லாரும் எப்படி செலப்ரேஷன்ஸ் பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணாங்களா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள்.
Thank you very much friends. கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs and business videos இதெல்லாம் வர இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் வந்து செஞ்சிட்ருக்கீங்க ஆன்லைன் அண்ட் வீட்டில் இருந்து. அவங்களால ப்ரமோட் பண்ண முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. 1 ஆர் 2 என்கொயரிஸ் எனக்கு வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அவங்களுடைய இன்டர்வியூஸ் நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச ப்ரமோஷன்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். அது கண்டிப்பாக எல்லாருக்கும் ரீச் ஆகும் அண்ட் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத நான் விருப்பப்படுறேன். Thank you.